ஓம் மகாஷி சத்குரு அகத்திய குருவே நமக. நமஸ்காரம். இன்னைக்கு அகத்தியர் வழிபாடு நூலிலிருந்து சம்சாரம் ஒரு படகை போல் என்னும் தலைப்பில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். வெவ்வேறு தலைப்புகள் நம்ம இது வரைக்கும் பார்த்துருப்போம். மோட்சத்திற்கான வர்ணி வழி என்ன, நம்மளோட தவறுதல் என்ன, நம்மளோட சில பேருக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கும், அதோட உதாரணங்களெல்லாம் எடுத்துக்காட்டாக போன இதெல்லாம் பார்த்தோம். சில குழந்தைகள் பிறப்புகள் பற்றி பார்த்தோம். அடுத்து இப்போ சம் கல்யாணத்தை பற்றி, கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் வயசில் குழந்தைங்க இருக்காங்க, இல்லைன்னா உங்களோட சொந்தக்காரங்க யாருக்காவது கல்யாணம் நடக்குது. இந்த தொகுப்பை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் கடந்து வந்த பாதைகள், அதாவது இப்படி சொல்லியிருப்பாங்கல்ல, இந்தந்த விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணணும் அப்படின்னு. ஆனால் ஐயன் சொன்ன விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட எண்ணங்கள் இன்னும் வந்து விரிவடையும்னு நான் நம்புகிறேன். இன்னும் நல்லா ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம். மகிழ்ச்சியாக வாழ்க்கையை கடக்கிறதுக்கு இது கண்டிப்பாக உதவும். இதில் வந்து சொல்கிறாங்க, மகாமுனி அகத்தியர் மன வாழ்க்கையை பற்றி சொல்கிறாங்க. சம்சாரத்தில் முன்னேற வேண்டும் என்றால் கணவன் மனைவி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆற்றை கடக்கும் ஒரு ஓடத்திற்கு ஒப்பிடலாம். இங்கு ஆறு என்பது சம்சாரம், படகு அல்லது ஓடம் என்பது மன வாழ்க்கை. அதை ஓட்டுபவர் கணவன் மற்றும் மனைவி, அதை நகர வைப்பது துடுப்புகள். ஆறு என்பது சம்சாரத்திற்கு ஒப்பிடலாம். ஆறு ஆழமாக இருக்க வேண்டும், அதில் கற்பாறைகள் இருக்கக்கூடும். அதாவது ஓடம் போகும்போது அதனுடைய தளம் அல்லது அடிப்பாகம் பாறையில் படக்கூடாது. அதே போல் ஆற்றின் நீரும் சுத்தமாக இருக்க வேண்டும், வேகமாக குறைந்து, அதாவது வேகம் குறைந்து இருக்க வேண்டும். விளக்கம், இதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. சம்சாரம் பழமையின் வழக்கத்தால் முழுமைப்பட்டு இருக்க வேண்டும். அதாவது வளர்ந்த குடும்பத்தில் பெரியோர்களால் பழமையின் மேன்மையை அறிவுரையாக பெற்றிருக்க வேண்டும். இதைதான் நதியின் ஆழத்திற்கு ஒப்பிடுகின்றோம். நீர் சுத்தமாக இருந்தால் அதில் தவறி விழுந்தாலும் அழுக்கு படாமல் மறுபடியும் ஓரிட ஓடத்தில் ஏறிக்கொள்ளலாம். அதாவது நாம் நிறைய தவறுகளை செய்து நாற்றத்தை உண்டாக்கினால் ஒரு தடவை படகு கவிழ்ந்தால் தான் செய்த தவறுகளில் இருந்து மறுபடியும் மீள வேண்டியது கஷ்டமாகும்.
ஆறு ஓடிக்கொண்டு இருந்தாலும் அதனுடைய ஓட்ட சக்தி சற்று குறைந்ததாக இருப்பது நல்லது. அதாவது வாழ்க்கையின் எது எல்லாம் அடைய வேண்டும் என்கின்றோமோ அவை எப் அப்படியெல்லாம் அடைய வேண்டும் என்று என்கின்றோமோ அதில் சற்று ஓட்டக்குறைவு இருப்பது நல்லது. நீரின் அடியில் இருக்கும் மலைப்பாறைகள் நம்மை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்கும் துஷ்ட சக்திகள். அதாவது நம் வாழ்க்கை முன்னேற்றத்தை பொறுக்காமல் அதை தடுக்கும் சிநேகிதர் அல்லது உறவினர் என்பதாகும். இதில் ஓடம் என்பது சம்சாரத்தை முன்கொண்டு போகும் பொருள், அதுதான் ஓடம். அதற்கு ஒரு தக்க அளவு அல்லது ஆழம் உபயோகிக்கும் பொருட்கள் இருப்பது முக்கியம். ஓடம் தண்ணீரின் மேல் மிதக்கும் ஒரு பொருளால் செய்யப்பட்டு இருக்க வேண்டும். அதில் ஓட்டைகள் இருக்கக்கூடாது. படகோட்டிக்கு அதை செலுத்த முடியும் என்ற அளவுக்கு ஆட்களை அதில் வைத்து கொண்டு போகும் அளவுக்கு படகினில் இடம் இருக்க வேண்டும். விளக்கம்: திருமணம் ஆனதிலிருந்து மணமக்கள் இருவரும் படகு எனும் வாழ்க்கையில் ஏறி முன்னே செல்கின்றனர். படகு செய்யப்பட்ட பொருள் தகுந்த மரத்தால் உண்டாக்கப்பட்டு இருக்க வேண்டும். அதாவது இருவரும் தளர்த்த முடியாத ஒரு அன்பினாலும் பண்பினாலும் இணைக்கப்பட்டு இருக்க வேண்டும். எங்கு அன்பும் பண்பும் நம்பிக்கையும் குறைகின்றனவோ அவ்விடம் ஓட்டத்தின் துடுப்புகள் சரியான ஜோடி சேர முடியாமல் ஒன்று கொண்டு ஒட்டி சிறியதொரு அலை மோதினாலும் உடனே பிளந்து இருவரையும் தண்ணீரில் மூழ்க வைக்கின்றது. இதில் படகோட்டி, படகை ஓட்டத் தெரிந்தவன் ஒருவன் ஆகிலும் மெதுவாக வெகு தூரம் போக முடியும். ஒரு கணம் படகில் இருக்கும் இன்னொருவரும் படகை நன்றாக ஓட்டும் திறமையை பெற்றிருந்தால் அப்பொழுது இருவரும் சேர்ந்து ஓடத்தை சுலபமாக வெகு தூரம் ஓட்டிச் செல்ல இயலும். ஆனால் படகை ஓட்டும் போது மற்றொருவர் படகினுள் இருந்து அங்கும் இங்கும் சாய்ந்தால் படகை முன்னேற்ற முடியாது. படகோட்டி படகை ஓட்டும் போது அவனிடம் குற்றமே கண்டு வந்தால் படகோட்டிக்கு வெறுப்பு வந்து ஆத்மபலம் குறைந்து தான் செய்யும் செயலில் நடுங்க நேரிடும். அதாவது ஒருவர் செய்யும் செயலில் அவனுக்கு ஏற்ற பயிற்சியும் ஞானமும் இருந்தால் அதில் குற்றம் காண்பது தவறு. சிறிய குற்றங்கள் இருந்தாலும் ஓடம் கரையேறியதும் அவனுக்கு எடுத்து உரைப்பது சரி. இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சில சில விஷயங்களுக்கு நம்ம விளக்கங்கள்லாம் இன்னும் நல்லா ஆழமாக பார்க்கலாம். இதில் சம்சாரம் வந்து நம்மளோட பழமை வழக்கத்தால் முழுமைப்பட்டிருக்கணும்னு சொல்கிறாங்க நம்மளோட பெரியவர்களால். இதுதான் நம்மளோட வழக்கம். ச பொண்ணுன்னா பையனுக்கு எப்படி இருக்கணும், பையன் பொண்ணுக்கு எப்படி இருக்கணும், நம்மளோட பாரம்பரியம் என்ன அப்படின்ற விஷயங்களை பெரியோர்களால் கேட்டு தெரிஞ்சிருக்கணும். இதை தான் நதியோட ஆழத்திற்கு அவங்க ஒப்பிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய தவறு செய்ய செய்ய அந்த தண்ணியெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அதாவது தண்ணிக்கு ஒப்பிட்டிருக்காங்க. ஒரு வேளை அந்த போகிற படகுல ஃபுல்லாக அந்த தண்ணியெல்லாம் வந்து ரொம்ப அசுத்தமாக இருக்குது. அசுத்தம்ன்றது வந்து நம்ம செஞ்ச தவறுகளால் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேளை அந்த படகு கவிழ்ந்துருச்சுன்னா அது நிறைய நாற்றமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் திரும்ப ஏறி படகுல போகிறதுக்கு. ஒரு வேளை அந்த அந்த தண்ணியெல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்குது, அதாவது நம்ம தவறு செய்யாமல் அறத்தோட பண்போட பணிவோட பொறுமையோட இப்படிலாம் இந்த பண்புகளெல்லாம் வளர்த்துக்கும் போது ஒரு வேளை படகு கவிழ்ந்தாலும் திரும்பி ஏறி அதில் பயணிச்சுக்கலாம். ஒரு தடவை கவிழ்ந்தாலும் திரும்பி அதை நம்ம நிலைநாட்டிக்கலாம் அந்த தன்மையை. இதை தான் அங்கே அழகாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆறு வந்து ஓடி அதேமாரி இன்னொன்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆறு ஆ அங்கே ஓடு ஓடி போகிற அந்த ஆ ஆற்றின் தன்மை வந்து ரொம்ப வேகமாக இருக்கக்கூடாது. அதாவது ரொம்ப பொறுமையாக இருக்கணும். எது எதெல்லாம் வேணுமோ, நாளைக்கே கல்யாணம் நடந்துடணும், நாளைக்கே நான் வீடு கட்டிடணும், நாளைக்கே நான் குடி புகுந்துடணும், அந்த மாதிரி ரொம்ப அவசரப்படுறது வந்து நிலைத்தன்மையாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. குறைவாக இருந்து சீராக இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியணும். அந்த அளவுக்கு அந்த ஆற்றோட வேகம் கம்மியாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆற்றோட வேகத்தை நம்மளோட அலை நம்மளோட எண்ணங்களுக்கு நம்மளோட ஆசைகளுக்கு தான் ஒப்பிடுறாங்க. அடுத்து அந்த ஓடம் இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப ஆழமாக, அதாவது உந்துதலுக்கு அது நம்ம உபயோகிப்போம். அந்த ஓட்டிக்கு படகோட்டிக்கு வந்து அதில் வந்து எவ்வளோ பேரை கொண்டு போகணும், எ எப்படி ஓட்டணும் அப்படின்ற விஷயங்களை அது தெரிஞ்சு வச்சுருக்கணும் அவர் படகோட்டிக்கு. இதில் வந்து இன்னொருத்தரும் தன்னோட சரிபாதிக்கும் அதில் ஓட்டுற புலமை இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் ஓட்டுறவங்களை குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தால் ஓட்டுறவங்களுக்கு ஒரு பயம், ஒரு தன் ஒரு ஒரு வெறுப்பு வந்துடும். என்ன சொல்லிகிட்டே இருக்காங்க ஏதாவது அப்படின்ற ஒரு இது வந்துடும். அதனால பொறுமை வேணும். இன்னொருத்தங்க கூட போகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கரைக்கு போனதுக்கப்புறம் தன்னோட அவங்க செஞ்ச தவறுகளை எடுத்து சொல்லலாம், இல்லைனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து துடுப்புகள். படகை ஓட்டுவதற்கு வேண்டியவை துடுப்புகள். அதாவது சரியான குணம், ஞானம், அறிவு. எதை பற்றிய அறிவு? அதாவது வாழ்க்கை என்றால் என்ன, கணவன் என்றால் என்ன, மனைவி என்றால் என்ன, உற்றார் உறவினர்கள் என்றால் என்ன, மன வாழ்க்கையில் யார் வெகு முக்கியம், அதாவது முதல்வன் யார், முதல்வி யார், மற்றோர் யார் என்பவை பற்றிய அறிவாகும்.
கணவனுக்கு மனைவிதான் முக்கியம், அதே போல் மனைவிக்கு கணவன்தான் முக்கியம். மற்றோர்கள் எல்லாம் இவர்களுக்கு துணைவர்கள்தான். இதில் இருவரும் நன்மைப்படுவோர் நண்பர்கள் எனப்படுகின்றனர். இங்கே ஃபஸ்ட்டே சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு நல்ல கணவன் மனைவி வந்து ஒரு நல்ல நண்பனை போல் இருங்க. நம்ம இதை கேட்டிருப்போம், ஆனால் அதுதான் உண்மை. இவங்களுக்கு அவங்க தான், அவங்களுக்கு இவங்க தான். ஒரு நல்ல நண்பர்களோடு இருங்க, அந்த பிணைப்போடு இருக்கணும். அதனால் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் ஒற்றுமை, அன்பு, பாசம் இருவருக்கும் கலந்திருக்க வேண்டும். வாழ்க்கையின் லட்சியங்கள் என்ன என்று அறிந்திருக்க வேண்டும். பணம், பொருள், வீடு, வாகனம் சேமிப்பது இவை வாழ்க்கைக்கு துணை பொருட்களே ஒழிய இவைதான் வாழ்க்கை என்ற அறிவு முறையானது அல்ல. அன்பு என்பது ஒரு புறம் மட்டும் வெளிவந்தால் அதை இன்னொருவர் அனுபவிக்காவிட்டால் அங்கு அன்பின் இருப்பிடத்தில் அலட்சியம்தான் தலை ஓங்கும். வாழ்க்கையில் கணவனுக்கு மனைவி என்றும் மனைவிக்கு கணவன் என்றும் ஓர் உறவு உண்டு. இது எப்பொழுதும் எந்த காரணத்தாலும் பிடி தளரக்கூடாது. வாழ்க்கையின் கடைசி வரை ஊன்றுகோல் ஆவது இவ்விருவருக்கும் இருக்கும் உறவு மட்டுமே. இதை தளர விடாமலும் யாராலும் துண்டிக்க விடாமலும் காப்பது இருவருக்கும் நல்லது. மனிதனுக்கு இரண்டு விதமான பகைவர்கள் இருக்கின்றனர். ஒன்று வெளிப்புறத்தில் நம்மை நம்ப வைத்து துரோகம் செய்பவர்கள், இன்னொன்று தன்னுள் அடங்கியிருக்கும் அகங்காரம். அதாவது மன வாழ்க்கையில் நான் தான் சரி, நான் நினைப்பதும் நடப்பதும் தான் சரி, மற்றது எல்லாம் சரி அல்ல என்று நினைப்பது தவறு. எங்கு விட்டு கொடுக்கும் பழக்கம் இருக்கின்றதோ அங்கு பொறுமை இருக்கின்றது. எங்கு பொறுமை இருக்கின்றதோ அங்கு மறுபடியும் முன்னேற வழி இருக்கின்றது. ஆத்திரம் என்று என்பது அன்று வெல்லும், பின்னால் கொல்லும். அடக்கம் என்பது அன்று ஒரு நாள் மட்டும் அழ வைக்கும், மறுநாள் மலர வைக்கும். என்ன ஒரு அழகான தத்துவம் பார்த்தீங்களா? இந்த துடுப்புகளை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, படகை ஓட்டுற அந்த ஓட்டுபவருக்கு அதோட அறிவு வேணும். இந்த துடுப்பை வச்சு நம்ம கொண்டு போகிற அந்த அறிவு வேணும். அதாவது கணவன் நான் கணவன் யார், மனைவி யார், யார் இவங்கெல்லாம் யார், சுற்றத்தார்லாம் யார் அப்படின்ற போதுமான அறிவு வேணும். அதே போல் இவங்க எப்படி இருக்கணும், அப்புறம் இந்த மாதிரி நிலையற்ற சில செல்வங்கள் இருக்குல்ல, பணம், பொருள், வீடு, வாகனம், வசதி சேர்த்து வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது ஒரு கடமை. கணவனோ மனைவியோ இப்போ உள்ள காலகட்டத்தில் ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் உதவிக்கிறது அது ஒன்றும் தப்பு இல்லை. தேவை தேவையான அளவு சேமிக்கிறது எந்த விதத்துலேயும் தப்பாகாது. சோம்பேறித்தனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அதுவும் தன்னோட வரம்புக்கு மீறி ஆசைப்படுறதும் தப்பு.
ரொம்ப சேர்த்து வச்சுட்டு மன வருத்தத்தில் இரு இருக்கிறவங்க தான் நம்ம பல பேரை பார்க்குறோம். நிறையா நீங்கள் ரீசெண்டாக சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க, ஆனால் டிவோர்ஸ் கேட்டுட்டு இருப்பாங்க. இல்லைனா கோடீஸ்வரனாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு மன நிம்மதி இல்லைன்னு. ஆண்டுக்கு பல கோடி வருமானம் ஒரு சின்ன வயது இளைஞர் கூட சூசைட் அட்டம் பண்ணுற விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஏன் இந்த ஏன் இந்த வெறுமை அவங்களுக்குள்ளே இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி அறிவுகள், அறிவுரைகள், அறிவுகள்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் ஒரு விதமான அறிவுகள் இருக்கும். அறிவுரைகளை நம்ம கேட்டு தெரியும் போது இன்னும் நம்ம தெளிவுபடலாம் அப்படின்னு தான் என்னோடய விருப்பமாக இருக்குது. இதில் அவங்க அன்பு ஒரு ஒருத்தங்க மட்டும் கொடுத்துட்டு இன்னொருத்தங்க அதை வாங்குறவங்க ஒழுங்காக அதை பெற்றுக்க தெரியாமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் வந்து உங்களுக்கு மனக்கசப்பு தான், அலட்சியம் இதெல்லாம் ஏற்படும் போது அவங்களுக்கு மனக்கசப்பு தான் உண்டாகும். அதனால் அன்புங்கிறது ரெண்டு பக்கமும் இருந்தும் வரட்டும். அதே மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேர் கணவன் மனைவிக்கு சண்டை வருது அப்படின்னா பொறுமையாக இருந்து ஒருத்தவங்க விட்டு கொடுக்கும் போது அந்த அந்த தொடர்பு, அந்த வாழ்க்கை வந்து மிக சுலபமாக இருக்கும். ஒரு வேளை நம்ம எதிர்த்து பேசி சண்டை போட்டுட்டு நான் போகிறேன் நீ போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது அன்னைக்கு என்னவோ அது ஈஸியாக இருக்கும். ஆனால் பல நாள் பல வருஷம் கடந்து போய் பார்க்கும்போது அது ரொம்ப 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 அழ வைக்கும். அதனால் என்றைக்குமே கோவப்படுறது, ஆத்திரப்படுறது, வஞ்சிக்கிறது அதெல்லாம் வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பொறுமைன்னா இன்னும் விரிவாக வந்து அடுத்து திருமணத்தை பற்றி சொல்கிறாங்க, அதை அடுத்து பார்க்கலாம். அது வரைக்கும் நல்லபடியாக இருங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நமஸ்காரம்.